என்னப்பா சொல்றீங்க? Annamalai அவர்கள் வந்து வரப்போற நாடாளுமன்ற தேர்தல போட்டியிட போறாரா? உண்மையாவா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரிதான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ ஒரு சில தகவல் என்ன வருதுன்னா, இப்ப பாஜக வந்து ரீசெண்டா அவங்களோட எலெக்ஷன் கமிட்டியை வச்சு மீட்டிங் வந்து நடத்துனாங்க. சோ இந்த ஒரு மீட்டிங் வந்து மிட் நைட் வரைக்கும் போச்சாமா. பிரதமர் மோடி அவர்கள்லாம் வந்து கலந்துகிட்டு நிறைய முக்கியமான விஷயங்களை பத்தி வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இதுலதான் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, பாஜக வந்து தமிழகத்துல முக்கியமான தொகுதியில வந்து Annamalai அவர்களை போட்டியிட வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இப்படி முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. இதை வந்து கேட்டவுடனே தான் எல்லாருக்குமே ஷாக் ஆயிருச்சு. ஏன்னா Annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல அந்த அளவுக்கு பெருசா வந்து இன்ட்ரெஸ்டே இல்ல, என்னோட இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள தமிழகத்துல வந்து பாஜகவை நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துடணும், இதுக்காண்டி தான் நான் வந்து கடினமான உழைப்பு வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பல இடத்துல Annamalai அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்படி இருக்கும்போது பாஜக எப்படி Annamalai அவர்களை வச்சு இந்த மாதிரி மாஸ்டர் பிளான் வந்து போடுவாங்க, இந்த ஒரு விஷயத்துக்கு Annamalai அவர்கள் வந்து ஒத்துக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பத்தி பாஜக தலைவர் Annamalai அவர்கள் கிட்டயே கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த மாதிரி தகவல் எதுவுமே கிடைக்கல, ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா வந்து இருக்கேன், கட்சி என்ன சொல்றாங்களோ அதை வந்து நான் கேட்பேன். இப்ப கட்சி வந்து நீங்க இந்த தொகுதியில தான் போட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து சொன்னாங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பா போட்டிடுவேன். இல்லப்பா நீங்க வந்து கட்சிக்காண்டி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதையும் நான் செய்வேன், கட்சி என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிளீனா வந்து புரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் Annamalai அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்சி சொன்னா நான் போட்டிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிஜேபி ஒரு வார்த்தை சொன்னா போதும் Annamalai அவர்கள் வந்து போட்டியிட தயாரா இருக்காரு அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவா வந்து தெரியுது. ஆனா இந்த மாதிரி வர நியூஸை வந்து நம்ப முடியாதுங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயம் அவங்க என்ன பிளான் பண்றாங்க அப்படின்றதே வந்து வெளியே தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சீக்ரெட் மெயின்டைன் பண்ணி தான் வந்து வச்சிருப்பாங்க. இதனால இதை பாஜகவா அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ற வரைக்கும் Annamalai அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிடுவாரு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. பொறுத்து வந்து பார்க்கலாம் பாஜக வந்து Annamalai அவர்களை வச்சு என்ன மாதிரி பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த மாதிரி நியூஸ் வந்தவொடனே ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, Annamalai அவர்கள் போட்டிட்டா கண்டிப்பா கோயம்புத்தூர் தொகுதியில தான்ப்பா போட்டிடுவாரு, ஏன்னா இந்த தொகுதியில தான் பாஜகவுக்கு நல்ல செல்வாக்கு வந்து இருக்கு. சோ அந்த செல்வாக்கு மிகுந்த தொகுதியில வந்து Annamalai அவர்கள் போட்டிட்டாரு அப்படின்னா அவருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி வச்சு ஈஸியா இந்த தொகுதியில வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா கோயம்புத்தூர் தொகுதியில தான் வந்து போட்டிடணுமா, அவரோட சொந்த தொகுதியான கரூர் தொகுதியில கூட போட்டியிட வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி போட்டியிட்டாலும் அவர் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா Annamalai அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு கலவையான விமர்சனங்கள் தாங்க வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, உண்மையிலே நல்லதுதான்ப்பா, Annamalai அவர்கள் வந்து போட்டிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா பாஜகவுக்கு ஒரு சீட் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும், இது ஒரு நல்ல முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது தப்புப்பா, ரொம்ப தப்பு, Annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தலை போட்டிட்டு ஒருவேளை வின் பண்ணி அப்படியே போயிட்டாரு அப்படின்னா அப்புறம் தமிழகத்துல வந்து பாஜக கட்சியை வந்து வளர்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமா போயிரும். Annamalai அவர்களோட இலக்கு தகுந்தாப்புல வந்து அவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணதான் வந்து விட்டுறணும், அப்படி இருந்தாதான் தமிழகத்துல வந்து பாஜக வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல பாஜக என்ன மாதிரி முடிவுகளை வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.